இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அண்மை காலமாக பிரச்சார கூட்டங்களிலே பொதுவாக யாழ்ப்பாணம் நல்லூர் யாழ்ப்பாணம் மன்னர் மற்றும் நாட்டின் இதர பாகங்களில் தென்னிலங்கையிலும் கூட ஒரு பிரச்சாரத்தை செய்து வருகின்றார் அதாவது தன்னுடைய கட்சியினுடைய அரசாங்கத்தினுடைய கட்சியினுடைய ஆட்சி ஆளுகைக்குள் உள்ளூராட்சி மன்றங்கள் வருமாகில் மாத்திரமே அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகளை செய்ய முடியும் என்றும் அது அவ்வாறாக தங்களுடைய ஆட்சிக்கு பெறாத உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பாக பல தடவைகள் அது பற்றி ஆராயப்பட வேண்டியதாக இருக்கும் அவற்றின் அபிவிருத்தி தொடர்பாக பல்வேறுபட்ட சந்தேகங்களும் இருப்பதாக ஒரு மக்களை அச்சுறுத்தும் வகையிலே கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார் ஒரு ஜனாதிபதி என்ற முறையில் அவர் அவ்வாறான ஒரு கருத்தை முன்வைப்பதையொட்டு நாங்கள் வெட்கித் தலைகண்கின்றோம் ஏனென்று சொன்னால் இந்த நாட்டினுடைய சம்பிரதாயங்களின் அடிப்படையிலும் ஒரு தேசத்தினுடைய ஒரு உலகளாவிலேயே உள்ளூராட்சி மன்றங்கள் என்பவை ஒரு அதாவது ஒரு ஆட்சி அதிகார பகிர்வுக்கான ஒரு அழகாக காணப்படுகின்றது அந்த ஆட்சி அதிகார பகிர்வின் அழகு என்று வரும்போது உள்ளூராட்சி என்பது உண்மையிலேயே ஒரு ஆட்சி சித்தாந்த தத்துவம் அந்த அடிப்படையிலே நாட்டிலே ஜனநாயக ரீதியாக மக்களிடம் ஆட்சி அதிகார பகிர்வு மேற்கொள்ளப்படுவதற்காக உருவாக்கப்பட்ட ஆட்சி ஒன்று உள்ளூராட்சி உள்ளூராட்சி மன்றம் அந்த மன்றங்களை எந்த அரசாங்கங்களாவது மத்தியில் இருக்கக்கூடிய அரசை அரசுகள் அதாவது அரசின் முகவராக இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒருபோதுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்று கருதக்கூடாது அது மக்களினுடைய ஜனநாயக உரிமைகளுக்கு மதிப்பளித்து அவர்கள் எதை கேட்டுக்கொள்கின்றார்களோ அதை எதை அவர்கள் செய்கின்றார்களோ அது தொடர்பாக பிரதிபலிப்பை வெளியிடப்பண்டியது ஒரு பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கின்றது இதைவிட ஒரு ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் ஒரு நாட்டினுடைய நிறைவேற்ற தலைவராக இருக்கக்கூடியவர் அந்த தன்னுடைய அந்தஸ்திலிருந்து இறங்கி அதாவது சின்னத்தனமான ஒரு சிறுபிள்ளைத்தனமான வேலைகளில் ஈடுபடுவதை ஈடுபடுவதையிட்டு நாங்கள் மிகவும் வேதனையையும் நேரத்திலே வெட்கத்தையும் அடை அடிப்படையிலே இங்கே பாருங்கள் உள்ளூராட்சி மன்றம் இதில் மக்கள் தெளிவாக ஒன்றை வழங்கிக் கொள்ள வேண்டும் உள்ளூராட்சி மன்றங்கள் ஒருபோதும் மத்திய அரசாங்கத்தினுடைய எடுபிடிகள் அல்ல அவைகள் உலக அளவிலேயே அரசியல் அடிப்படையில் அதாவது ஒரு நாடுகளுடைய அரசியல் நாடுகளுடைய பயணப்பாதைகளின் அடிப்படையிலே அவைகள் ஒரு ஒரு குட்டி அரசாங்கங்கள் அதாவது உள்ளூராட்சி மன்றங்களுக்கென்று அதிகாரங்கள் பகிரப்பட்டிருக்கின்றன இலங்கையிலும் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான விசேட சட்டங்கள் அதிக உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கான சட்டங்கள் உருவாக்கப்பட்டு சபை கட்டளைச் சட்டம் நகரசபை கட்டளை சட்டம் நகரசபை பிரதேச சபை என்றவாறாக வாயிலாக அவற்றுக்கு அதிகாரங்கள் பயிரப்பட்டிருக்கின்றன இதை விடுத்து பாராளுமன்ற சட்டங்களின் வாயிலாக வருகின்ற பணிப்பொறுப்புகளையும் உள்ளூராட்சி மன்றங்கள் கொண்டிருக்கின்றன இந்த அடிப்படையிலே பார்க்கும்போது ஒரு உள்ளூராட்சி மன்றத்தை மத்திய அரசினை ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கம் ஒன்றின் ஒரு எடுப்பிடியாக இந்த இடத்திலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மாற்றுவதற்கு முயற்சிக்கின்றார் இதனை நாங்கள் முன்னாள் தவிசாளர்கள் என்ற ரீதியிலே வன்மையாக கண்டிக்கின்றோம் அவர் சொல்லுகின்றார் அதாவது இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தேசிய மக்கள் சக்தியின் கைகளுக்குள் வராவிட்டால் அவற்றுக்கான அபிவிருத்தி நிதிகள் நிறுத்தப்படும் அவற்றுக்கு எந்த ஒத்துழைப்பும் வழங்கப்படாது உங்களுடைய பிரதேசத்திலே அபிவிருத்திகள் நடைபெறாது என்று வாக்காள பெருமக்களை எங்களுடைய மக்களை அச்சுறுத்துகின்ற விதத்திலே அவர்கள் பேசி வருகின்றார்கள் ஜனாதிபதி மாத்திரமல்ல கேபினெட் அமைச்சர்கள் அடுத்தது பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுடைய வேட்பாளர்கள் கல்வியாளர்கள் என்று சொல்லக்கூடிய கவர்களுடைய கட்சியினர் சிலரும் இவ்வாறாக பேசி வருகின்றார்கள் இது அடிப்படையில் இந்த இடத்திலே நாங்கள் கேள்வி எழுப்புகின்றோம் இவர்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபை தொடர்பான சட்ட திட்டங்கள் அவற்றினுடைய இயங்குகை அவற்றுடைய நிர்வாக முறைமை அவற்றினுடைய ஆளுமை அவற்றினுடைய தேவைப்பாடு தெரியாதா என்று கல்வி எழுப்புகின்றோம் ஏனென்று சொன்னால் சில சமயங்களிலே அவர்கள் ஒரு எல்போர்ட் தரப்பினராக இருக்கின்றார்கள் அதாவது இப்போதுதான் நாட்டை பயிலுகின்ற பயில்வான்களாக இருக்கின்றார்கள் அப்படி இருக்கையில் அவர்கள் அந்த மமதையிலே அதாவது தாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பொய்களை கூறி கைப்பற்றி விட்டோம் ஆனால் இப்போது பயிற்று பய அதாவது பயிற்சியாளர்களாக இருக்கின்ற அறியாத்தனத்தில் இவ்வாறு செய்கின்றார்களா அல்லது மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி முடிய ஏமாற்றுதலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்ற உத்வேகத்தில் இவ்வாறு செய்கின்றார்களா என்று நாங்கள் வெளிப்படையாக கேள்வி எழுப்புகின்றோம் தெளிவாக இதிலே எங்களுடைய மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் ஒரு உள்ளுராட்சி நிறுவனங்கள் அவைகள் தங்களுடைய வருமானத்தை ஈட்டுவதற்கான சகல வகையான வழிமூலங்களையும் சட்ட ரீதியாகவும் அரசியல் உரித்து ரீதியாகவும் ஒரு நாட்டினுடைய நிர்வாக ரீதியாகவும் பெற்றிருக்கின்றன உள்ளூராட்சி நிறுவனங்கள் இவ்வாறு இயங்குகின்றன என்று சொன்னால் அவர்கள் மக்களிடத்திலே புறப்படுகின்ற சோலை வரி அது சில சமயங்களிலே வடக்கு கிழக்கிலே ஒரு நீண்டகால யுத்தத்தின் காரணமாக குறைவான தொகையிலே பழைய காலத்து மதிப்பீடுகளிலே காணப்படலாம் ஆனால் இப்போது அவற்றின் மறுசீரமைக்கப்பட்டு வருகின்றன இவற்றுக்கு அப்பால் முத்துரை தீர்வை வரி ஆதனங்களை பெயர் மாற்றுகின்ற போது காணி போன்ற ஆதனங்களை பெயர் மாற்றுகின்ற போது காணப்பட்ட முத்திரை தீர்வை வரி உள்ளூராட்சி நிறுவனத்துக்கு சொந்தமானது நீதிமன்ற குற்ற தண்டப்பணங்கள் இந்த போக்குவரத்து போலீசார் விதிக்கின்ற அனைத்தும் சொந்தமானது இவற்றுக்கு மேலாக உள்ளூராட்சி மன்றங்கள் தனக்கு சொந்தமான அதாவது உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கு சொந்தமான சொத்துக்களை குத்தகைக்கு விடுதல் சந்தைகளை குத்தகைக்கு விடுதல் வீதியிலே போக்குவரத்து ஒழுங்குகளுக்காக வாகன திரைப்படங்களை அமைத்தல் கடைகளை கட்டி வாடகைக்கு விடுதல் நிதி மூலங்களை ஏற்படுத்துதல் என்று பல்வேறுபட்ட நிதி மூலங்களின் ஊடாக அவற்றைகள் அவர்கள் வருமானம் பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் வடக்கிலே இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்கள் குறிப்பாக தங்களுடைய நிலையான வாய்ப்புகளின் ஊடாக கூட பாரிய அளவில் வருமானம் பெற்று வருகின்றார்கள் இந்த இவ்வாறாக பலதரப்பட்ட நிலைமைகள் காணப்படுகின்ற போது ஜனாதிபதி இவை எல்லாவற்றையும் மறைத்து அல்லது அறியாதவராக மக்கள் முன்னிலையில் மிகவும் ஒரு பேக்காட்டுத்தனமாக ஒரு பொய்ப்பிரச்சாரம் பிரச்சாரம் ஒன்றை செய்கின்றார் தயவு செய்து இந்த பொய்ப்பிரச்சாரங்களை பிரச்சாரங்களை கைவிடுங்கள் நீங்கள் நீதி சரியான முறையிலே என்னத்தை செய்ய முடியும் என்னத்தை செய்தோம் என்பதை சொல்லுங்கள் அவற்றை சொல்ல முடியாத பட்சத்திலே அதாவது தமிழ் மக்களிடத்திலே இன்று பல கேள்விகள் இருக்கின்றன நீங்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் காணாமல் போனோர் தொடர்பாக என்ன செய்தீர்கள் அரசியல் கைதிகள் தொடர்பாக என்ன செய்தீர்கள் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட பாரதூரமான மனித உரிமை முறல்கள் தொடர்பாக என்ன செய்தீர்கள் என்ற கேள்விகள் காணப்படுகின்றன அவர்கள் சிங்கள மக்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு சில அநீதிகளை மாத்திரம் கையில் எடுக்கின்றார்கள் அதற்கு அப்பால் லஞ்சம் ஊழல் வகையிலே சிலரை கைது செய்கின்றார்கள் நாங்கள் வரவேற்கின்றோம் ஆனால் அந்த கைது செய்பவர்கள் எல்லோருமே துரும்பு சீட்டுகளாக இருக்கின்றார்கள் பெரிய முதலைகளை பாதுகாத்து கொண்டு அரசாங்கம் தனக்கே உரிய ஒரு நிகழ்ச்சி நிரலை செய்கின்றது அந்த அடிப்படையிலே நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம் நீங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய மக்களை ஏமாற்றுவதற்கு இடமில்லை என்ற அடிப்படையிலே இன்று ஒரு வகை அச்சுறுத்தலை பிரயோகிக்காதீர்கள் நிச்சயமாக இது அச்சுறுத்தல் என்னுடைய குடும்பங்களில் கூட அவர்கள் கேட்கின்றார்கள் இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதியை ஜனாதிபதி நிறுத்துவன் என்று சொல்லியிருக்கின்றார் என்றால் எதிர்காலத்திலே உள்ளூராட்சி மன்றங்கள் இயங்க முடியாமல் போகுமா என்று அவ்வாறு அல்ல எல்லா சகல உள்ளூராட்சி மன்றங்களின் நிதி மூலங்களை கொண்டிருக்கின்றது அந்த உள்ளூராட்சி மன்றங்கள் இயங்க முடியும் அவ்வாறான நிலைமையிலே நீங்கள் கேட்கலாம் ஆகவே உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வேறு எந்த நிதி மூலங்களில் இருந்து நிதி வருகின்றது என்று உங்களுக்கு தெரியும் மாகாண குறித்த ஒதுக்கப்பட்ட நிதிகளின் வாயிலாக மிகவும் வருமானம் குறைந்த சில சபைகளுக்கு ஒரு சொற்பளவிலான நிதி பாய்ச்சப்படுகின்றது அது சில மில்லியன்கள் நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்கள் செலவிடுகின்ற அபிவிருத்தி நிதிகளுடன் ஒப்பிடும்போது அவை ஒரு சிறிய திட்டங்களாக இருக்கின்றது அப்படி இருக்கின்ற போதும் அதற்கு அடுத்தபடியாக சில சமயங்களிலே மத்திய அரசாங்கத்தினுடைய மானிய கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறுகின்றன ஆனால் அந்த கொடுக்கல் வாங்கல்கள்லாம் உள்ளுராட்சி நிறுவனத்தின் உயிர் மூச்சும் கிடையாது உள்ளுராட்சி மன்றத்தினுடைய வாழ்வாதாரமும் கிடையாது உள்ளுராட்சி மன்றத்தினுடைய நகர்வும் கிடையாது அந்த மன்றங்கள் தாங்கள் பெறுகின்ற நிதியை அடிப்படையாக கொண்டு தனியான வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கின்றன அந்த வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றிய நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அந்தந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் அதாவது தலைவருக்கே காணப்படுகின்றது முக்கியமாக நீங்கள் பார்க்க போனீர்கள் என்றால் ஒரு பிரதேச

அதாவது நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களிலே மேற்கொள்ளப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக மாவட்ட அபிவிருத்தி குழுவிலே சில தெரியாத அதிகாரிகளும் அரசியல்வாதிகளுக்கு கூஜா தூக்குகின்ற அதிகாரிகளுமாக சொன்னார்கள் மாவட்ட அபிவிருத்தி குழுவிலே அனுமதி வேண்டுவதற்காக உங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்தினால் மேற்கொள்ளக்கூடிய அபிவிருத்திகளுடைய பட்டியலையும் மேற்கொள்ளப்படுகின்ற பட்டியல்களையும் தங்களுக்கு அனுப்பி வைக்குமாறு சொன்னார்கள் நான் கேட்டேன் ഒരുപോക്കു അനുമതിക്കാൻ അനപ്പി വെക്കേണ്ട അവശ്യമില്ല അതിനെ തരും പെറും இது எங்களுடைய பணத்திலே எங்களுடைய மக்கள் ஆணையிலே எங்களுக்கென்ற ஒரு கௌரவ சபை இருக்கின்றது பிரதேச மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் ஆணையை பெற்ற சபை இருக்கின்றது அதன் அனுமதியின் அடிப்படையிலேதான் அபிவிருத்திகள் நடைபெறும் அந்த அனுமதிகள் அவ்வாறுதான் வழங்கப்பட முடியுமே தவிர இங்கே மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அபிவிருத்திகள் தொடர்பாகவும் அதாவது அனுமதிகள் வழங்கப்பட முடியாது அனுமதிக்கு நாங்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்ற தேவையும் கிடையாது என்று கூறி ஆனால் நீங்கள் எங்களுடைய மக்கள் என்ற அடிப்படையில் நீங்களும் ஏனைய திணைக்களங்கள் என்ற அடிப்படையில் உங்களுக்கு விடயம் தெரிவதற்காக நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம் என்று சொல்லியிருந்தேன் அதாவது அவ்வாறு நீங்கள் கேட்டால் ஒரு பொதுவாக மக்கள் தகவல்களை வெளிப்படுத்துவதன் நோக்கத்தின் அடிப்படையிலே நாங்கள் என்ன திட்டங்களை செய்ய போகின்றோம் என்ற விவரத்தை மாவட்ட அபிவிருத்தி குழுவுக்கு அனுப்பி வைக்கின்றோம் என்று சொல்லியிருந்தேன் அதனை அவர்கள் நூறு வீதம் ஏற்றுக்கொண்டார்கள் இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் ஒன்றை கேளுங்கள் நான் தவிசாளராக இருந்தபோது அதாவது முறைகேடான வகையிலே மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கம் இரண்டு பேர் மூன்று பேர் இருக்கின்ற குடும்பங்கள் இருக்கின்ற அதாவது தேவை அதிகாரியமாக இருக்கின்ற பாதைகளை விடுத்து ஒரு இரண்டு குடும்பங்கள் மூன்று குடும்பங்கள் இருக்கின்ற பிரத்யேக பாதைகளுக்கு நிதியொதுக்கினார்கள் அந்த நிதியொதுக்கங்களுக்கு நான் பதில் அனுப்பினேன் அதாவது இந்த வீதிகள் தொடர்பாக உரிய மாற்றங்கள் செய்து தரப்படும் பட்சத்தில் மாத்திரம்தான் இந்த நிதிகளுக்கான வேலைகளை மத்திய அரசாங்கம் எங்களுடைய பிரதேசத்திலே செய்யலாம் என்று அவ்வாறாக செய்யலாம் என்பதன் மூலம் நான் சில சில வீதிகளிலே நீதிமன்ற வழக்குகளை எதிர்கொண்ட போதும் அவை அனைத்தும் எனக்கு சாதகமாக அமைந்தன அவ்வாறாக ஒரு திணைக்களம் கூட அமைகின்ற உள்ளூராட்சி திணைக்களத்தின் உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அனுமதி என்று இயங்க முடியாது வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் வெலிகாம கிழக்கு பிரதேச சபைக்கு இங்கே நான் ஒரு உதாரணத்தை முன்வைத்தால் சொந்தமான அச்சலு அம்மன் வீதியை எங்களுடைய தவிசாளருடைய எழுத்து மூல அனுமதியின்றி போடுவதற்கு முயற்சித்தார்கள் நான் அந்த பேர்பலகையிலிருந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய படம் பொறிக்கப்பட்ட பேர்பலகையிலிருந்து பலகையிலிருந்து மகற்றினேன் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய சட்டத்தரணிகள் எனக்கு கடிதம் எழுதினார்கள் பயிரங்கமாக சொன்னார்கள் இது தவிசாளர் சட்டத்தை மீறிவிட்டார் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை என்று கம்பினார்கள் ஆனால் அந்த இடத்திலே க இறுதியிலே அவர்கள் மீளவும் என்னிடம் வந்து அனுமதி கேட்டதன் பிரகாரம் வழக்கை கொண்டோம் ஆகவே நாங்கள் தான் இந்த விடயங்களிலே தெளிவாகச் சொல்கின்றோம் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றமும் மிகவும் அதிகாரம் பொருந்தியது அந்த அதிகாரங்கள் சரியாக பிரயோகிக்கப்பட வேண்டும் இராணுவத்தினர் கூட என்னுடைய ஆட்சிக்கால பகுதியிலே உள்ளூராட்சி மன்ற பிரதேசத்திலே ஒரு போட் நடுவதற்கு கூட எங்களிடம் வந்து நின்றிருக்கின்றார்கள் போலீசார் அவ்வாறாக நின்றிருக்கின்றார்கள் எல்லா திணைக்கிழமைகளையும் காட்டிலும் உள்ளூராட்சி மன்றங்கள் ஒரு நிறைவேற்ற அதிகாரம் பொருந்திய ஸ்தாபனங்கள் இது சாதாரணமாக பிரதேச செயலகங்களுக்கு கீட்பட்ட அழகல்ல மத்திய அரசாங்கத்துக்கு கீழ்பட்ட அல்ல இது அதிகாரிகள் மட்டத்திலேயே தெளிவின்மை காணப்படுகின்றது அவர்கள் சரியாக சட்டத்தை படிக்க வேண்டும் நான் சொல்லுகின்றேன் அரசியல்வாதிகள் சரியாக சட்டத்தை படிக்க வேண்டும் இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தனித்துவமான தத்துவார்த்த ரீதியாக உள்ளூராட்சி கொள்கையை முன்னெடுப்பதற்கான தாபனங்கள் இவைகள் ஒரு குட்டி அரசாங்கம் அனுபகுமாரதி திசாநாயக்க அவர்கள் இவ்வாறாக ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றாரோ அதுபோன்று ஒரு உள்ளூராட்சி மன்றத்தினுடைய தவிசாளர் அந்த பிரதேசத்தினுடைய தலைவர் அவருக்கு நிறைவேற்ற அதிகாரங்கள் சிலது இருக்கின்றன அந்த நிறைவேற்ற அதிகாரங்கள் ஜனாதிபதிகளுக்கு இருப்பது போல ஒரு பாரதூரமான குற்ற அதாவது நாட்டை ஜனநாயக மின்மைக்கு கொண்டு செல்லுகின்ற அளவுக்கான நிறைவேற்ற அதிகாரங்கள் அல்ல ஆனால் நிறைவேற்ற அதிகாரங்கள் இருக்கின்றன அந்தந்த உள்ளூராட்சி மன்ற திணைக்கிழங்கு அந்த பிரதேசத்துக்கு கீழே புடிய பரப்புகளே இருக்கின்ற அதாவது அந்த ஆளுகை பிறப்புகளே இருக்கின்ற எந்த அரச ஸ்தாபனங்களும் அந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய நெறிப்படுத்தல்களை மீறிவிட முடியாது சட்ட திட்டங்கள் மீறிவிட முடியாது உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அனுமதி எடுக்க வேண்டும் நான் பல விடயங்களிலே பலவாறு நெருக்கடிகளை கொடுத்திருக்கின்றேன் இவ்வாறாக எழுந்த மாணமாக செயற்பட்ட அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் எதிராக கடந்த காலங்களிலே கோப்பாய் பிரதேச செயலாளர் அக்கரை கடற்கரையிலே ஒரு காணியை கடற்படையினருக்கு கையளிப்பதாக கிராம சேவையாளருடன் சென்று அங்கே அளவீடு செய்த போது நான் அவருக்கு சொல்லியிருந்தேன் உங்களுடைய சட்டத்தின் படி செயற்படுங்கள் இது உள்ளூராட்சி மன்றத்தினுடைய பரப்புக்குள் நீங்கள் நுழைவதாயின் என்னுடைய அனுமதி தேவை என்னுடைய ஆளுகைக்கு இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றத்திலே நீங்கள் காணியை கையளிக்க முடியும் என்று அக்கறை கடற்கரைகளை கேட்டதன் மூலம் அதற்கு பின்னர் அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள் அந்த விடயத்தை பின்வாங்கிக் கொண்டார்கள் கிராம சேவையாளருக்கு சொன்னேன் இங்கே நீங்கள் வராமலிப்பதற்காக நான் உடனடியாக தனியார் செக்யூரிட்டி கார்ட் அந்த இடத்திலே போட்டிருந்தேன் அதுபோன்று பல நடவடிக்கைகளிலே நாங்கள் தலையிட்டிருக்கின்றோம் தொல்லியல் திணைக்களம் நிலாவரையிலே ஒரு பௌத்த விகாரை ஒன்றை அமைக்க முயற்சித்தபோது அந்த பௌத்த விகாரை சட்டவிரோதமான கட்டுமானமாக மேற்கொள்ளப்பட போகின்றது என்பதை அறிந்து நாங்கள் தடுத்திருக்கின்றோம் கட்டிட அனுமதி எங்களுடையது இவ்வாறாக பலதரப்பட்ட விடயங்களிலே அதிகாரம் காணப்படுகின்றது இந்த விடத்திலே நான் எங்களுடைய மக்களுக்கு தெளிவாக ஒன்றை சொல்ல வைக்க விரும்புகின்றேன் இந்த ஜனாதிபதி அவர்கள் இவ்வாறு சொல்லியிருக்கின்றார் என்ற அடிப்படையில் அதாவது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி தன்னுடைய ஆட்சியில் இருந்தால் தான் தன்னுடைய கட்சியினுடைய ஆட்சியில் இருந்தால் தான் விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார் என்ற அடிப்படையில் நான் தெளிவாக ஒரு கருத்தை சொல்லுகின்றேன் நீங்கள் இன்றும் அதாவது மத்திய அரசாங்கம் சமூக நலன்புரி சேவைகளை வழங்குவதாக கூறி ஆசிய அபிவிருத்தி வங்கி உலக வங்கி சர்வதேச நாடுகளில் இருந்து நிதி உதவிகளை கடன்களை பெறுகின்றீர்கள் அந்த கடன்கள் நீங்கள் அரசாங்கமாக மத்திய அரசாங்கமாக வெளிநாட்டு அமைச்சை கொண்டிருக்கின்ற காரணத்தின் அடிப்படையிலே உங்களுக்குள்ளாக உள்ளூராட்சி மன்றங்களை வந்தடைகின்றது ஆகவே இந்த பணத்தை பெறுவதன் மூலம் நீங்கள் நாட்டை சிஸ்திரப்படுத்த நினைக்கின்றீர்கள் டொலர்களின் அடிப்படையிலே இந்த உதவிகளை எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களிலே திண்மக்களி வகற்றல் முகாமைத்துவம் செய்ய வேண்டும் என்று ஜப்பான் நாட்டிலே கடந்த காலங்களிலே ஜப்பான் உதவி நிதியுதவியை பெற்றார்கள் அதுபோன்று உலக வங்கியினுடைய நிதியுதவியை பெற்றார்கள் ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய நிதியுதவியை பெற்றார்கள் தற்போது சோலை வரிகளை கணனிமயப்படுத்தப்பட வேண்டும் என்ற உதவிகளை பெறுகின்றார்கள் இவ்வாறாக இவர்கள் பெறுவதன் மூலம் நாட்டுக்குள்ளேயே டொலர்களை வரவழைக்கின்றார்கள் ஆகவே எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களை காரணம் காட்டி அரசாங்கம் பல்வேறுபட்ட உதவிகளை பெறுகின்றது இந்த உதவிகள் புறப்படும்போது உங்களுக்கு தெரியும் நன்கு தெரியும் ஒரு உதவிகள் சர்வதேச முகவராண்மைகளுக்கு கூடாக சர்வதேச நாடுகளால் வழங்கப்படும்போது அவர்கள் முதலிலே ப்ரொப்போஸல்ஸாக கேட்பார்கள் முன்மொழிவுகளை கேட்பார்கள் அந்த முன்மொழிவில் கூட அவ்வாறாக ஜனாதிபதி தான் சார்ந்த கட்சியினருக்கு அந்த செய்ய முடியும் என்று என்று சொன்னார் சொன்னால் அவர்கள் ஒற்று சதம் நிதியை விட மாட்டார்கள் இவ்வாறாக இன்று ஜனாதிபதி அவர்கள் இந்த கூறிய கூட்டை நான் பல்வேறுபட்ட தூதுவராலயங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றேன் இவ்வாறாக தெரிவித்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இது இலங்கையினுடைய பண வருவாயினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைய போகின்றது பெறுவதற்கு வீழ்ச்சிக்கு காரணமாக அமைய போகின்றது ஜனாதிபதி தன்னுடைய கட்சியை இங்கே இருக்கின்ற உள்ளூராட்சி ஆட்சி அமைப்பு வைப்பதற்காக இந்த நாட்டை அதல பாதாளத்துக்குள் தள்ள முயற்சிக்கின்றாரா என்று கேள்வி எழுப்புகின்றோம் அடிப்படையிலே இந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய அதாவது நலநோன்பு பணிகளை காட்டி இந்த அரசாங்கம் பெருமளவு நிதியை சர்வதேசத்திடமிருந்து இருந்து காலாகாலமாக பெற்று வருகின்றது அந்த நிதியனைத்தும் தடைப்படக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது ஏனென்று சொன்னால் இவர் கட்சி ரீதியாக சொல்லுகின்றார் இந்த கட்சியினுடைய ஆட்சி தான் அங்கே நிதி கிடைக்கும் என்று அவ்வாறாக இவர் கட்சி ரீதியாக கூறுவாரானால் சர்வதேச ரீதியாக கிடைக்கின்ற உதவிகள் அரசியல் காரணங்களுக்காக வழங்கப்பட முடியாதவை என்பது ஒரு சிறிய குழந்தைக்கும் தெரியும் அந்த அடிப்படையிலே இவர்கள் தங்களுடைய கட்சியை அதாவது இதை ஒரு இடதுசாரி நாடாக மாற்ற முயற்சிக்க யோசிக்கின்றார்கள் உங்களுக்கு தெரியும் இடதுசாரி நாடுகளிலே இடதுசாரிகளிலே இருக்கக்கூடிய முற்போக்குத்தனமான விடயங்களை நாங்கள் வரவேற்கின்றோம் ஆனால் இடதுசாரி நாடுகளிலே ஒரு கட்சிதான் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பார்கள் ஒரு கட்சி மாற்று கருத்துக்கு இடமில்லை என்பார்கள் அவ்வாறான ஒரு நிலைமையை அதாவது சீனா போன்ற ஒரு நிலைமையை இங்கே ஏற்படுத்த நினைக்கின்றார் ஆகவே இவர் ஜனநாயகத்தை குளி தோண்டி புதைப்பதற்கு முயற்சிக்கின்றார் இவர் ஜனாதிபதியாக இருந்து கொண்டு இந்த நாட்டை அதல பாதாளத்துக்கள் தள்ளுகின்ற ஒரு முயற்சியை தான் செய்கின்றார் இதை அவர் அறிந்து செய்கின்றாரா அல்லது அறியாமல் செய்கின்றாரா என்று நாங்கள் கேள்வி எழுப்ப முயற்சிக்கின்றோம் இந்த இடத்திலே நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம் ஜனாதிபதியாக இருக்கலாம் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம் நாங்கள் விவாதத்திற்கு தயார் பகிரங்க மேடைகளிலே விவாதத்திற்கு தயார் இவர்கள் வருவார்களா ஒரு எழுவாய் பயணிகளுடன் பேசத் தெரியாதவர்கள் எங்கே பாருங்கள் நாங்கள் விவாதிப்போம் மக்களுக்கு உண்மைகளை தெரிவிப்போம் மக்களை பொய்ப்பகடையர்கள் ஆக்காதீர்கள் உங்களுடைய அரசாங்கம் ஆட்சியிலே இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அரச வளங்களை துஷ்பிரயோகம் செய்து அரச வளங்களை பயன்படுத்தி தேர்தல் முறைகேடுகளை மேற்கொண்டு பொய்களை கூறி மக்களை ஏமாற்றாதீர்கள் பகிரங்கமாக விவாதிப்பதற்கு அழைக்கின்றேன் அவர்கள் வருவார்கள் ஆனால் நாங்கள் தயார் மக்கள் முன்னிலையிலே மக்களின் கேள்விகளுக்கு நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் பதிலளிக்க தயார் மக்கள் எதற்கு தேவையில்லை நிச்சயமாக இது இந்த நாட்டினுடைய ஒரு பாரதூரமான பிரச்சனை அந்த அடிப்படையிலே மக்கள் எந்த அச்சமும் இன்றி தாங்கள் விரும்புகின்ற அதாவது தாங்கள் விரும்புகின்ற சக்திகளுக்கு வாக்களிக்க முடியும் அந்த அடிப்படையில் நான் தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக நேசிக்கின்றவன் என்ற அடிப்படையில் எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவன் என்ற அடிப்படையில் நாங்கள் பகிரங்கமாக சொல்கின்றோம் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் ஏனென்று சொன்னால் இவர்கள் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை தமிழ் மக்களுக்கு இருப்பது எல்லாம் சாதாரண ஒரு வர்க்க பிரச்சனை என்று கூறி எங்களுடைய போராட்டத்தினுடைய நியாயத்தை எங்களுடைய போராட்டத்தினுடைய தியாகத்தை திசை திருப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள் ஆகவே இந்த இடத்திலே மக்கள் சரியான முடிவெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அவர்கள் இன்று செய்வது எல்லாம் ஒரு பலூன் ஊதுர விளையாட்டு சின்ன பிள்ளைகள் பலூனை ஊதி பின்னர் அது பலூன் பெருசாக வந்தால் வெடிச்சு போடும் அது மாதிரி ஒரு பலூன் ஊதுகிற விளையாட்டு அது அவர்களுடைய இயலாமை அவர்களுடைய அரசியல் தக்க வைக்க முடியாமை காரணமாக அவர் என்னை மிகவும் அதாவது நரி என்ற வகையிலே பகிரங்க மேடையிலே ஒரு நாட்டினுடைய இரண்டாவது தலைவரான பிரதமர் இருக்கின்ற மேடையிலே என்னை நரி என்றும் நான் குழப்புவதற்கையும் முயற்சித்தேன் என்றும் சொல்லியிருந்தார் அங்கே இருந்த நியாயபூர்வமான காரணம் எது என்றால் நாங்கள் வழிபடுகின்ற கோயில்களிலே கால்களுடன் இராணுவத்தினரும் அதே நேரத்திலே அந்த கோயில் வளாகத்துக்குள்ளே கோபுர அதாவது கோயிலுடைய முகப்பை மறைத்து கோயிலுடைய விசேட வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற நேரத்திலே அங்கே ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தினார்கள் எங்களுடைய எந்த கட்சியும் என் ராஜபக்ஷாக்கள் கூட மிகவும் கொடூரமான ஒரு செயற்பாடுகளை உடைய ராஜபக்சாக்கள் கூட ஒருபோதும் கோயில்களுக்குள்ளே பிரச்சார மேடைகளை போடவில்லை அவ்வாறாக இவர்கள் பிரச்சார மேடையை போட்டு அங்கே தேர்தல் ஆணையாளர் திணைக்களத்தினுடைய முறைப்பாட்டு பிரிவை நான் சென்று சந்தித்து கதைத்த போது அவர்கள் அதை என்று ஏற்றுக்கொண்டார்கள் இந்த இடத்திலே பேனர்கள் அகற்றப்படும் என்றார்கள் வேட்பாளர்கள் மேடையேற முடியாது என்பதை நான் தெளிவாக சுட்டிக்காட்டினேன் வேண்டுமென்றால் பிரதமர் வந்து அவர் பிரதமராக இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே பேசிவிட்டு போறவதிலே எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை ஆனால் அரசியல் ரீதியாக இதுவும் அங்கே பேசக்கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருந்தோம் ஆனால் நான் அதற்கு அப்பால் நான் சென் சென்றபோது அங்கே தங்களுக்குள்ளே குசுகுசுத்து கொண்டிருந்திருக்கின்றார்கள் இவர் நிலாவரையிலே ஏராளமான இளைஞர்களை இப்படித்தான் சென்று கூட்டி வந்து தொல்லியல் திணைக்களத்துக்கு எதிராக போராட்டம் செய்தார் அதுபோன்று இங்கே நடக்கப் போவதாக கூறி நீர்வேலி சந்திக்கு அருகிலே இருக்கின்ற இரும்புக்கடை பகுதியிலே இரும்புக்கடை ஒன்று இருக்கின்றது அந்த வளாகத்திலே பஸ் பஸ்ஸாக நவீன அழகான கனகரக ஆயுதங்களுடன் ஒரு விசேட அதிரடிப்படையினர்களும் ஒரு சிறப்பான யூனிஃபார்ம்களை அணிந்தவர்கள் வந்து குவிக்கப்பட்டு இருந்திருக்கின்றார்கள் பஸ்களிலே கொண்டப்பட்டு இருந்த இருந்தார்கள் அவர்கள் அங்கே நாங்கள் குழப்புவோம் என்ற அடிப்படையிலே வந்தார்கள் எங்களுக்கு அங்கே வன்முறையை பிரயோகிப்பதோ அப்படியான நோக்கம் நாங்கள் வன்முறையின் மீது காதல் கொண்டவர்கள் அல்ல ஆனால் அங்கே அவர்கள் சட்டத்தை மீறினார்கள் ஒழுங்கை மீறினார்கள் அந்த அடிப்படையிலே இவர்கள் சொல்லுகின்றார்கள் அவர்கள் ஏதோ சினிமா பாணியிலே சொல்லுகின்றார்கள் சரி விளையாட தொடங்கிவிட்டோம் விளையாடுவோம் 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 என்று இது என்ன நான் கேட்கின்றேன் இவர்கள் கிராமம் கிராமமாக விளையாடுகின்றார்களே அந்த விளையாட்டுகளைப் போல அங்கே சில விளையாட்டுகள் விளையாடுகின்றார்கள் அவையெல்லாம் பாயிரங்கத்துக்கு வெறும் பலதரப்பட்ட தரப்பட்ட கலாச்சாரத்து கவ்வாத விளையாட்டுகளை விளையாடுகின்றார்கள் வடமாகாணத்திலே பலதரப்பட்ட பாதிப்புகள் இருக்கின்ற பிரதேசங்களிலே விளையாடுகின்றார்கள் அந்த விளையாட்டுகளை நாங்கள் படம் பிடித்து விரைவில் வெளியிடுவோம் அதன்போது இவர்கள் வெட்கி தலை குணிக்க வேண்டி வரும் இந்த விளையாட்டுகளுக்கெல்லாம் இதைத்தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்